குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் களை கட்டியுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் அருள்குமார் வழங்கிய தகவல்களை இனி பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக கோதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியை பொறுத்த அளவில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இரண்டு தினங்களாக தடை விலக்கு அளிக்கப்பட்டு அருவியின் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு நலன் கருதி அருவியின் இரண்டு பகுதிகளில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை நீடிக்கப்பட்டிருக்கிறது. தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு இரண்டு பகுதிகளில் தடை விதிக்கப்பட்டு மற்ற மூன்று பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது நவராத்திரி தொடர் விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. இங்கு சுற்றுலா பயணிகள் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாமல் வெளியூர் சுற்றுலா பயணிகளும் இங்கு நீண்ட நேரம் குளித்து மகிழும் அந்த காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் தற்போது நம்மோடு ஒரு சுற்றுலா பயணி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், எங்கிருந்து வாரீங்க, இதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
நாங்கள் திண்டல்ல இருந்து வரோங்க. ஸ்கூல் தொடர் லீவுனால நம்ம என்ன பண்றது தெரியாம பசங்களை இங்கே கூட்டி வந்திருக்கோம். நம்ம அந்த குற்றாலத்தை விட எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. தண்ணி பெருக்கு கொஞ்சம் அதிகமா போயிட்டு இருக்கனால ஃபேமிலியா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நல்லா இருக்கு. ஆஹ் இந்த எப்படி சொல்றது, நேச்சுரல் இயற்கை எல்லாமே கொஞ்சம் நல்லா அதிகம் நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
சுற்றுலா பயணிகள் இங்கு விடுமுறை என்பதால் நீண்ட நேரம் குளித்து மகிழ்கிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து ஐ அருள்குமார்.